கோவை மாநகர் மாவட்ட திமுக பீளமேடு பகுதி ஒன்று திமுக ஐம்பத்தி இரண்டாவது வட்டக்கழக திமுக சார்பில் பீளமேடு புதூர் மாரியம்மன் திருக்கோவில் திடலில் தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாள், சமத்துவ பொங்கல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு நடைபெற்ற குழந்தைகள், மாணவ மாணவிகள், இளைஞர்கள், ஆடவர், மகளிர் மற்றும் முதியோர் பங்கேற்ற பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் வெட் கிரைண்டர், மிக்சி, குக்கர்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பரிசுப் பொருட்களை வழங்கி வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்ரமணியன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், பீளமேடு பகுதி ஒன்று செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன், ஐம்பத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் கி. நாராயணன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிரீன்வே சுப்பிரமணியம், கோவிந்தராஜ், சுந்தர்ராஜ், பாலகிருஷ்ணன், காந்திமதி, விஜயராணி, விஜயா, அமுதா, ஆறுமுகம், முருகேஷ், கார்த்திக், ரூபேஷ்குமார், சத்யராஜ், சுரேஷ்குமார், வீரமணி, நவீன்குமார், அருண் பிரசாத், ரமேஷ்குமார், பரத்குமார், மனோஜ், தனுஷ், சதீஷ்குமார், சக்தி, கர்ணன், ராபர்ட், மாரி செல்வம், அகில், பிரணீத், சரவணன், மாரிமுத்து, கார்த்திக், கா. கார்த்திக், தினேஷ், முத்துப்பாண்டி, ஆக்சிங், P P S colony Manoharan, auto Sasikumar, R Selvaraj, Gangai Ravi, மா ரவி, அறிவழகன், வாசுதேவன், சுசீலா டீச்சர், கழக நிர்வாகிகள், ஏராளமான பொதுமக்கள், சிறுவர் சிறுமியர், இளைஞர்கள், இளம் பெண்கள் கலந்து கொண்டனர்.